படம் எப்படி இருந்தது?
சூப்பர். வேற மாஸ் மாஸ் மாஸ்.
தேட்டரில் பார்க்கணும்னு ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியா? எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு நல்லாவே இருந்தது.
வேற லெவல்ல இருந்துச்சு. என்ஜாய்மெண்ட் பார்த்தாலே தெரியுது. பாய்ஸ் எல்லாம் ஒரு சைடில் ஒரு மாதிரி இருக்காங்க.
ஒரே வார்த்தை தான் தளபதி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கோட் படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கே எப்படின்னா கோட் படத்துக்கு யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஜாலியாக இருந்தது.
எந்த எந்த அளவுக்கு தேட்டரில் என்ஜாய் பண்ணீங்க?
எல்லாருமே செமையாக என்ஜாய் பண்ணோம். பாட்டு, சீன்ஸ் எல்லாமே, ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணோம். முத்துப்பாண்டி சீன்ஸ் தான் மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
சலோ I love you சலோ. அதுதான் நம்மளுக்கு நம்மளுக்கு Muthupandi fan.
Prakash sir fan தான் நிறைய இருக்காங்க. ஸோ அதனால் அந்த சீன்ஸ் எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
இவ்வளோ நாங்கள் எதிர்பார்த்து வரல, இருந்தாலும் இங்கே வந்து இப்போ ரீ ரிலீஸ் தானே சொல்லி வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். பார்க்கும்போது இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கு.
வேற லெவல். பிரகாஷ் ராஜ் தவிர வேற எந்த வில்லனாலையும் அதெல்லாம் பண்ணிருக்க முடியாது. வேற லெவல். ஆனால் விஜய் வேற லெவல்.
தேட்டர் அதிர்ந்துருச்சு.
படம் செம்மங்க. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு வந்தாலும் இந்த படத்துக்கு இன்னும் இவ்வளோ கூட்டம் இருக்கும்.
எதிர்பார்த்தது இதெல்லாம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எதிர்பார்த்தது. வரணும், வந்தே ஆகணும்ட்டு வந்தோம்.
தமிழ்நாடு சென்னை எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வந்தாங்க. ஏன்னா நாங்கள் ஃப்ரான்ஸ்ல இருந்து வரோம்.
நான் எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இது இது பண்ணிட்டு தான் இருந்தேன். யாருமே உட்காரவே இல்லை. வேற லெவல் என்ஜாய்மெண்ட்.
இது வந்து செம்மையான ஒரு காம்போ, த்ரிஷா அண்ட் விஜய். ரொம்ப ஃபேவரட் ஃபிலிம். அதனால
சூப்பரா சூப்பரா இருக்கு. Iconic iconic.
போய் ஸ்டெப்சில்ஸ் தான் நாங்கள் வாங்கணும்.
அதை விட உள்ள சொல்றதை விட இங்க சொல்றதா வாய் வழியா புகை வரும் போல. வெயில கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வரோம் நாங்க.
எல்லாருமே செம்ம என்ஜாய்க்கா.
Re release இப்படி இங்க வந்து போகணும்.
re release மாதிரியே இல்ல.
ரீ ரிலீஸ்னா எப்படி இருக்கணும்? இந்த த்ரீ வாரணமாயிரம் இன்னும் என்ன
அதெல்லாம் இல்ல, இன்னும் நிறைய பையா. இதுதான் re release.
எப்படி இருக்குன்னு
யாருமே உட்காந்து பார்க்கல. எல்லா சாங்ஸுக்குமே ரெஸ்பான்ஸ் தான். அஜ் அஜினரிவிலெல்லாம் பாட்டு வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் எகிர்றாங்க. ஒன்ஸ் மோர் போட்டாங்க. அது கூஸ் பம்ப்ஸு உண்மையிலே. இத்தனை இத்தனை படம் இப்போ தளபதி பார்த்துருக்கேன். சூர மாசுரம் இது எழுதி வச்சிங்க. இது வரையும் ரிலீஸ் ஆன எல்லா ரீ ரிலீஸ் ரெக்கார்டையும் ghilli பிரேக் பண்ணும்.
ஃபேமிலி வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண தான் வேற லெவல்.
ரிங்கு தொலைக்கிற அளவுக்கு என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்த மோதிரம் தொலைஞ்சிச்சு உள்ள, அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம் ஃபுல்லாக.
Re release இருந்தாலும் சரி ஓகே, எத்தனை அடி போட்டாலும் நாங்கள் வருவோம், தளபதிக்காக வருவோம்.
ரொம்ப நாளாக வெயிட் பண்ண படம் இது. எனக்கு ரீ ரிலீஸ் மாதிரியே தெரில. தளபதி படம் புதுசாக ரிலீஸ் பண்ண இப்போ லியோ பார்த்தேன். நான் பார்த்து ஒரு நூற்றி எண்பது நாள் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருக்குது.
லியோவில் வேறு எதுனா இருந்தாலும் ஆனால் ghilliயில் இருக்க அந்த காம்பினேஷன், அந்த கேரக்டர் இதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக செம்ம ஃபேவரட்டாக இருக்கும்.
நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து புக் பண்ணி வச்சுருக்கோம் படம் பார்க்கணும்.
எப்படிங்க எந்த அளவுக்கு?
நாங்கள் தளபதி ஃபேன். லைக் நனவு தெரிஞ்ச நாள்லேருந்து தளபதி ஃபேன் தான். ஸோ இந்த லைக் ஒரு டூ மந்த்ஸாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறோம். ரீ ரிலீஸுன்ற திங் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போவேலேருந்து தளபதி படம் போடுவாங்கன்னு லைக் ghilli தெரிஞ்சுது. எப்படா சீக்கிரம் போடுங்கன்னா இப்போ தான் போடுறாங்க. அதனால சரி கிடச்ச சான்ஸை மிஸ் பண்ணுவோமா போடு, எல்லா தேட்டர்லேயும் போடு, படம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சகிக்கவே சகிக்கும். அறுபத்தி ஒம்பது படத்தையும் நீங்கள் Re-Release பண்ணுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
நாலு ஷோ இல்லை இங்கே மொத்தம் அஞ்சு ஸ்க்ரீனு, அஞ்சு ஸ்க்ரீன், ஒவ்வொரு ஸ்க்ரீனுக்கும் அஞ்சு ஷோ. எல்லா ஷோவுமே ghilli மட்டும் தான் ஓடுது. எல்லா ஷோவுமே ஹவுஸ்ஃபுல்.
ghilli இதுக்கு முன்னாடியே நீங்க பார்த்துருக்கீங்களா?
யா யா.
எந்த சாங் ரொம்ப பிடிக்கும்?
எல்லாம் சாங்.
எனக்கு அர்ஜுனர் வில்லு தான்.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது.
சின்ன வயசுல உதயம் தேட்டரில் போகும்போது இருபது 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 நாளைக்கு ஃபுல்லு நம்மளாம் பார்க்க முடியல. இப்போ பார்க்குறோம். தேட்டர் எப்படி கிழியோன்னு மட்டும் பாருங்க.
நல்லா சவுண்டாக இருக்கணும், கத்தணும், எல்லாம் அங்கே பாரிஸில் செய்கிற மாதிரி நல்லா கொண்டாடணும்.
பாரிஸ்ல
அது அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இங்கே.
நல்லா கத்த தொண்டை தான் வலிக்குது கத்தி கத்தி. ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் போட சொன்னா போட மாட்டேங்கிறானுங்க.
இப்போ வர படத்துக்கு இவ்வளோ வைப் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து ஃபுல் சவுண்டு. நீங்கள் சீட் எதுக்கு புக் பண்ணுறீங்கன்னு தெரியல. நின்றுட்டே சந்தோஷமாக கத்திட்டே பாருங்கள், அந்த வைப் இருக்கு.
நீங்களே பார்த்துங்க, எந்த இப்போது தமிழ் சினிமா கடைசி ஒரு ரெண்டு மாதமாக மிட்டாக தான் போயிட்டுருக்கு படத்தில். ஒரு Re-Release படத்துக்கு இவ்வளோ கூட்டம் வந்து பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோமில் இருக்க ஆள், அவரோட ஏரா இது, அவர் விட்டுட்டு போகிறாரு தமிழ் சினிமாவை. அது அதை நினச்சாவே ஏற்றுக்கவே முடியல. ஐயோ, சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு சைல்ட்ஹுட் ஹீரோ, அவர் இல்லாமல் இன்னும் ஒரு இன்னும் சினி சினிமா லைஃப்பை இனிமேல் எப்படி பார்க்க போகிறோமோ அது நினச்சா கவலையாக தான் இருக்குது. இன்னொரு பக்கமும் இன்னொரு ஒரு நல்ல தலைவன் நாட்டுக்கு வரான்ற போது அது நினச்சா பெருமையாகவும் தான் இருக்குது.
ஆனாலும் உங்க அப்பா ரொம்ப போலீஸ் ஆகுறாரா.
ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஏன் அக்செப்ட் பண்ண முடியாது? வேற லெவல் அக்செப்ட் பண்ணலாங்க. இதெல்லாம் என்ஜாய் பண்ண பாதி சின்ன பசங்க தான் வந்து நிற்கிறானுங்க எல்லாருமே. நல்ல ஒரு வைப்பு. நீ வேணா பாருங்க, ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் தான் இருக்கு. இன்னும் வந்துனே இருப்பானுங்க.
ரியல் ஹீரோ இல்லை, ரியல் ஹீரோ. சர்க்காரில் சும்மா வாரத்துக்கு வந்து நான் ஆயிரம் கிலோமீட்டர்லேருந்து வந்து ஓட்டு போடுறேன். உண்மையிலேயே ரஷ்யாலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்து இங்கே ஓட்டு போட்டு மறுபடியும் போகிறாங்க. எல்லாம் மற்ற யாருமே பண்ண மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் வராரு. வந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எங்கள் சப்போர்ட் மொத்தம் தளபதிக்கு தான். தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மூவி நடிக்க மாட்டாருன்ட்டு. பட் ஸ்டில் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தளபதி வராருனாலே இதுவும் மாசம் அதுவும் மாசம் தான். ஸோ we support தளபதி.
என்னோட ஓட்டு அவருக்கு தான்.
அவர் என்னோட ஓட்டு என் குடும்பத்தோடு அவருக்கு தான் போட போகிறோம். அண்ணா ஃபார் லைஃப், அவ்வளோதான். விஜய்னா
விஜய்க்கு ஒரு விசில போடே.
தளபதி படத்துக்கு, ghilli அண்ட் கோட் படத்துக்கு எல்லாரும் விசில் போடுங்க.